முதலமைச்சர் கிராமப்புறத்தில் உள்ள மாணவர்கள் பல்வேறு விளையாட்டுகளில் வளர வேண்டும் என்பதற்காக மாண்புமிகு துணை முதலமைச்சர் விளையாட்டுத்துறையினுடைய அமைச்சராக சட்டமன்றத்தில் ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு மினி ஸ்டேடியம் அமைக்கப்படும் என்ற வகையில் அறிவித்தார்கள். அந்த வகையில் இன்றைக்கு தூத்துக்குடி மாவட்டத்தில் ஸ்ரீவைகுண்டம் தொகுதியில் சுமார் 8 ஏக்கர் நிலப்பரப்பளவில் இந்த மினி ஸ்டேடியம் இன்றைக்கு மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுடைய திருக்கரங்களால் இன்றைக்கு தொடங்கி வைக்கப்பட்டிருக்கின்றது. இதில் அத்தனை விளையாட்டுகளும் வாலிபாலாக இருந்தாலும் சரி, ஃபுட்பாலாக இருந்தாலும் சரி, அதுபோல் ஜிம்மாக இருந்தாலும் சரி, அதுபோல் ஓட்ட பயிற்சியாக இருந்தாலும் சரி, அத்தனை பயிற்சியும் செய்வதற்கான நடைமுறைகளை இன்றைக்கு இந்த கிரவுண்டில் இருக்குது. இன்னும் இது பல்வேறு வகையில் இந்த கிரவுண்டு வளர்ச்சி அடையும். இதன் பயனாக இந்த பகுதியில் உள்ள கிராமத்தினுடைய மாணவர்கள் காலையிலே வந்து விளையாடணும், மாலையிலையும் விளையாடணும், தன்னுடைய உடல் ஆரோக்கியத்தை நல்லா வச்சிருக்கணும்ங்கிற நிலைகளை உருவாக்கக்கூடிய வகையிலே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த திட்டத்தை அறிவித்தார்கள். மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுடைய திருக்கரங்களால் இன்றைக்கு துவங்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே இது எல்லா வகையிலும் இந்த பகுதியினுடைய இளைஞர்களுக்கு, பெரியவர்களுக்கு, அத்தனை பேர்களுக்கும் பயனுள்ளதாக இந்த மைதானம் அமைந்திருக்கின்றது. அந்த வகையிலே குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தூத்துக்குடி மாவட்டத்தில் மட்டுமல்ல, முதல் முதலாக தூத்துக்குடி மாவட்டத்தில் தொடங்கப்பட்டிருக்கின்ற மினி ஸ்டேடியம் இன்றைக்கு ஸ்ரீவைகுண்டம் தொகுதியிலே தொடங்கப்பட்டிருக்கின்றது என்பதை இங்கு குறிப்பிடுகிறார்.
சார், ஸ்ரீவைகுண்டம் ஊருக்குள்ள பஸ்ஸு போக மாட்டேங்குன்னு சொல்லி மக்கள் தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்காங்க சார். அவங்க என்னதான் உங்களை வழி ஸ்ரீவைகுண்டம் போட்டாலுமே ஊருக்குள்ள போக மாட்டேங்கிற தான் தொடருது. அதுக்கான
ஏற்கனவே நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் நம்முடைய அதிகாரிகளும் அதுபோல் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் அந்த பஸ்கள் ஊருக்கு வந்து செல்ல வேண்டும் என்ற வகையிலே பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்திருக்கின்றார்கள். அதில் சில குறைபாடுகள் இருந்தாலும் தொடர்ந்து அது கவனிக்கப்பட்டு ஸ்ரீவைகுண்டம் ஊருக்குள் அந்த பஸ்ஸுகள் வந்து செல்கின்ற வகையிலே நடவடிக்கைகளை எடுப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது.
சரி.